சரி, ஆனால் இது இப்போ நடந்த வரவு செலவு மட்டும் ஒப்படைங்களேன்.
நம்ம ஊராட்சியில் ஒன்று நாலு முதல் ஊராட்சி ஒன்று முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட நிதியிலிருந்து செலவின அறிக்கை படிவம் முப்பது வரவினங்கள் கிராம சபையில் படித்து காண்பிக்கப்பட்டது.
சத்தமாக வாசிங்க சும்மா. ம்.
குடிநீர் செலவினம் வந்து நாற்பத்தி ஏழு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, மின் செலவினம் வந்து முப்பத்தி ஒம்பது நானூற்றி ஐம்பத்தி ஏழு, முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு.
எவ்வளோ மின் செலவுத்துக்கா? எதுலேருந்து எது வரை?
இப்போ பல்பு மாட்டியிருக்குல்ல எல்லாத்துக்கும்.
இல்லை, எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரேன்னு கேட்குறேன்.
முப்பத்தொன்று மூணு முதல் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை.
அப்படிங்களா?
அடுத்து இணைய வழியில் பராமரிப்பு கட்டிட வரைபடங்கள். இணைய வழி மனைப்பிரிவு மற்றும் கட்டிட அனுமதி வழங்கும் பொருட்டு வடிவமைக்கப்பட்டுள்ள இணையதளம் online P P A T N government in வாயிலாக பொதுமக்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள கட்டிடங்களில் அனுமதியினை பெறுவதற்கு உறுதி செய்து கிராம சபையில் ஒப்புதல் பெறப்பட்டதை மன்றம் அங்கீகரிக்க. எல்லாமே வந்து இன்னுமே வீட்டு வரி வந்து ஆன்லைன் தான்.
ம்.
ஆமாம். அது ஒன்று. பொருள் மூணு, சுய சான்றினை அடிப்படையாக கொண்டு கட்டட வரவழி அனுமதி பெறுதல். ஊரக பகுதிகளில் ஒற்றை சாரா முறையில் சுய சான்றினை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறும் வகையில் ஒருங்கிணைக்கப்பட்ட நடைமுறையில் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐ ஐநூறு சதுரடி வரையிலான மனைப்பிரிவில் பரப்பில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரையிலான கட்டிட பரப்பில் தரை அல்லது தரை மற்றும் முதல் தளம் கொண்ட குடியிருப்பு கட்டிடம் கட்டவே கட்டு கட்டுவதற்கு உடனடியாக பதிவின் மூலம் அனுமதி வழங்கப்படுவதை உறுதி செய்து கிராம சபையில் ஒப்புதல். ரெண்டாயிரத்தி ஐநூறு மூ சதுரடி முதல் மூவாயிரத்தி ஐநூறு ஐநூறு சதுரடி வரை செல்ஃப் ஆஃப் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது.
சரி.
அதில் வந்து வரைபடம் நீங்களாக போட்டு நீங்களாக எடுத்துக்கலாம், யாரும் அப்ரூவல் இதெல்லாம் தேவையில்லை.
அப்படியா?
ஆமாம். பொருள் நாலு.
ம்.
எப்படி நம்மளா கையெழுத்து போட்டு எடுத்துக்கிறோம்.
ஆனால் இதுவரை நடந்திருக்கா?
ஆஹா, இன்ஜினியர்கிட்ட கொடுக்கணும்.
இதுவரை அந்த மாதிரி இருந்திருக்கா?
இது நடந்திருக்கா?
யார் இப்போ தான் ஏற்றிருக்காங்க.
இப்போ ஏற்றிருக்காங்க.
மொதல் வந்து செல்ஃபு செல்ஃபு இல்லை, இப்போ வந்து செல்ஃபு போடுறோம்.
ம். சரி
செல்ஃபு அது பேர் செல்ஃபு.
நம்மளா மனு எழுதி கொடுத்து.
மக்கள் பூரா அலைஞ்சிருக்காங்களே, காசு கொடுக்க கிடைச்சிங்க இல்லையா?
இன்னும் இதுக்கு செல்ஃபுண்டா குறைஞ்ச அளவு. இப்போ ஒரு இது வந்து போடுறாங்கன்னு வச்சுக்கங்களேன், இருபதுலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வரும்.
சரிண்ணா, அடுத்து வாசிங்கண்ணா, அடுத்து வாசிங்க.
இப்போ வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா. இன்ஜினியர் கொடுக்குறத விட்டுட்டு பஞ்சாயத்து கட்டுறது ஒரு செல்ஃபுண்டா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு உள்ளதே வரும். ஆ கிராம சபை. பொருள் நாலு, வரி மற்றும் வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழி செலுத்துவதை உறுதிப்படுத்துதல். கிராம ஊராட்சியில் கிராம மக்கள் எளிதாக பெறும் வகையில் வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, தொழில் உரிம கட்டணம் மற்றும் இதர வரியில வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழியில் வசூல் செய்திட V P tax T N government in எனும் இணையதளம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வகையினை பயன்படுத்தி பயன்படுத்துகிற தவிர வேறு எந்த வழி முறையிலும் வரி வசூலிக்க கூடாது என்பதை உறுதி செய்து கிராம சபையில் கூறப்பட்டது.
எல்லாமே கவர்மெண்ட்டு தான். வேறு வரி வந்து கையிலையோ இல்லையோ எந்த இதுவுமே வாங்கக்கூடாது.
ம்.
எல்லாமே இணைய வழி தான்.
சரி.
பொருள் அஞ்சு, தேசிய ஊரக தின முக்கியத்துவம். தேசிய ஊராட்சிகள் தின முக்கியத்துவம். ஆரம்ப சுகாதார ஊட்டச்சத்து, தாய் சேய் நலம் ஆகியவற்றை உறுதி செய்யும் விதமாக ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணியாளர்கள் ஆரம்ப சுகாதார நிலைய கிராம செவிலியர் செவிலியர்களை கிராம சபையில் கலந்து கொள்வதை உறுதி செய்தல். ஒவ்வொரு கிராம ஊராட்சியின் சுகாதாரமான தரமான கிராமத்தினை உருவாக்கும் உருவாக்க கடைபிடிக்க வேண்டிய சமூக ஒழுக்கத்தை தவறாது கடைபிடிக்க கிராம சபை உறுப்பினர்கள் உறுதிமொழி எடுத்தல் வேண்டும். கிராம ஊராட்சியில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் விநியோகம் மற்றும் சாம்பல் நீர் மேலாண்மை சரிபெற நடைபெறுவதை குறித்து விவாதித்தல். கிராம சுகாதார குழுக்களில் உள்ள உறுப்பினர்கள் பட்டியல் மற்றும் அவரது கடமைகள் மற்றும் பொறுப்புகளை கிராம சபையில் கூட்டத்தில் கூறுதல். பொருள் ஆறு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை ஏப்ரல் முப்பதாம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கை ஒப்புதலுடன் ஒப்புதல். அது என்னென்னா மகாத்மா காந்தி தேசிய வந்து இந்த வருடம் வந்து வேலை நடக்கலை, ஒன்றும் நடக்கலை, அவ்வளோதான்.
ம்.
இந்த எம்டிஆர் ஆமாம், என்ன வந்தால் ஒன்று ரெண்டு மூணு மனித சக்தி நாட்கள் எத்தனை, மேற்கொள்ளப்பட்ட செலவினம் இல்லை
நூறு நாள் நூறு நாள் வேலை.
சரி, தொட்டி கழுவுறதெல்லாம் தொட்டி கழுவுறதெல்லாம் குளிக்கிற தொட்டி எல்லாம் கழுவுறது
சார். ஆமாம், பஞ்சாயத்துலேருந்து தான் பார்த்துக்கிறேங்க.
பா பார்க்குறீங்களான்னு கேட்குறேன்.
பஞ்சாயத்தில் தான் பார்க்கணும். யாருமே இது வரைக்கும் பா பண்ணுறாங்க இல்லையா?
அந்த ரெண்டு பயலை வச்சு பா
நான் அங்கே இருக்கனால நான்லாம் பார்த்து கழுவி கழுவி விட்டுக்கிறேன்
பஞ்சாயத்துலேருந்து தான் பார்க்கணுன்னு தான் நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
இல்லை பா
ஆட்களை வச்சு.
இதுவரை பார்க்குறீங்களா?
சொல்லியிருக்கா, அந்த பயலை வச்சு பார்க்க விட்டுருக்கு. எவி ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்காப்புல இல்லை, போட்டால் கூட இருக்கு, காமிக்கவா?
ஃபோட்டோ காமிக்க நான் இப்போ அங்கே கழுவாத ஃபோட்டோ காமிக்கவா?
ஆ ஆமாம், நீங்கள் சொல்லியிருக்கே, அடுத்து செஞ்சு கொடுத்துட்றேன்.
எங்கே கிர போன கிராம சபை கூட்டத்துலையும் சொன்னேனே, இதுவரை செஞ்சு கொடுக்கலையே.
அதுக்கப்புறம் சரி செஞ்சு கொடுத்து அனுப்பி விட்டாப்புல இல்லை, போட்டா இவர்
இப்போ நான் நேற்று
யார் செஞ்சு கொடுத்தா?
இவர் வந்தாப்புல இல்லை.
சின்ன பையில வச்சு நான் கழுவி விட்டுருக்கேன். என் கடை அகனிக்கில் இருக்கனால நான் சின்ன பையில வச்சு நான் கழுவி விட சொல்லி கழுவி.
சரி சரி, நான் இனிமேல் செஞ்சு விட்றேன்.
ஏ அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
போனவையும் இதே தான் சொன்னீங்க.
அந்த மயிலேறி வீட்டில் கட்டி கொடுத்துருக்காரு ஒரு தொட்டி, அது வந்து கிராக் ஆயிடுச்சு பூராமே, தண்ணி பூரா வெளியே போகிறது மாதிரி இருக்குது, கிராக் ஆகி.
எங்கிட்ட இருக்கிறது? ம் சரி, தீர்மானம் எழுதிக்கிறேன்.
அந்த தொட்டியை சரி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அவன் குடி தண்ணியை வந்து ஒரு தூர் வாரி விடுங்க. குடி தண்ணி கிணறு.
சரி
அந்த நைந்து கம்பம் அதை நீங்கள் முக்கியமாக பண்ணி கொடுக்கணும்.
ஆ, நான் இந்த அது பார்த்தா புழுவும் பூச்சியுமா கிடக்கு ஃபுல்லாமே.
ஆமாம், அது இந்த
திடீர்னு நீங்கள் தண்ணி
எல்லாருமே குடிக்கிறோம். ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா பிரச்சனை தானே.
அது அது ஒன்று அந்த கருவை சுற்றி இருக்கிற மாதிரி அதையும் பிடுங்கி ஆகணும்.
சரி, பிடிஓ கூப்பிட்டு வந்து
கிணத்து சுற்றி இருக்கா?
ம்.
அந்த கம்மாய் பக்கத்தில்
காமிச்சிட்டு
சரி.
ஓரத்தில் அந்த கிணத்து கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற க கருவை அது தண்ணி வந்து கெட்டு போயிரும்ல, கருவை அதையும்
பார்த்து விட்றேன். இல்லைன்னா சோழநாள் பிடிஓ வரட்ட சோழநாளை கூப்பிட்டு அவங்க வந்து
தொட்டி கழுவுறதுக்கு வந்து அமௌண்ட் எவ்வளோ வருது?
சுத்தம் பண்ணி ஆகணும்.
தொட்டி கழுவுறதுக்கு அமௌண்ட்லாம் கிடையாது.
சரி.
அதுக்கெல்லாம் அமௌண்ட்லாம் கிடையாது.
ஆ சரி.
இவ்வளோ ஒன்று தானெலாம் கிடையாது.
ஆ,
அது எவ்வளோ கொடுப்பாங்களோ அதை
ஆமாம்,
இவ்வளோண்டு எப்படிங்க நியமிக்காமல் இருப்பாங்க?
அந்த தண்ணி
தொட்டி கழுவுறதுக்கு இல்லை, எவ்வளோ செலவினம் ஆகுதோ அதைத்தான் எடுக்கணும்.
அப்படிங்களா?
அதுக்கு எல்லாம் எல்லாம்
அப்போ போன தடவை எவ்வளோ செலவினம் எடுத்து கொடுத்தீங்க?
நீ எடுக்கவே இல்லையே.
இல்லை மூட க கழுவி போட்டால் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல?
போட்டா கழுவிருக்காப்புல, நான் செலவினம் எடுக்கலையே. ஆஹ
எடுக்கலையா இதுவரை?
இல்லை, அதுலேயும் அதே
சரி, ஓகே.
ஆஹ.
வாசிக்கல.
அதை ஒரு நிர்ணயம் நிர்ணயம் பண்ணி கொடுங்க.
ஆமாம்.
அதுக்கு ஒரு இது அதானே.
அடுத்து ஒரு அனைத்து கிராம அன்மா அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், அதில் வந்து வேலை ஒர்க்கு செலக்ட் பண்ணியிருக்கு, இன்னும் வேலை நடக்கலை. அடுத்து வந்து ஜல்ஜீவன், அது இன்னும் வேலை நடக்கலை. ஆதிதிராவிடம் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு நடத்தப்படும் கிராம சபையில் ஊ ஊராட்சி செயலரின் பங்கு. வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் விதியின்படி பதினொன்று ஆறின் படி ஊராட்சி செயலர் பழங்குடியின கிராம சபையில் கிராம சபையின் செயலராக பணியாற்றுவார். வன உரிமை குழுக்கள் கல்வி, இது பூரா அந்த சட்டங்களை பற்றி போட்டிருக்கு.
சரிண்ணா, ரெண்டாவது வந்து கிராம சபை கூட்டத்துக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி தெரியப்படுத்தணும். நீங்கள் கரெக்டாக அந்த நாள் முந்தின நாள் நைட்டில் தான் சொல்கிறீங்க.
பிரச்சனைனால வீட்டில் முடியாதனால இருந்தேன்.
இல்லை, எப்போவுமே அப்படி தான் நடக்குது.
சரி, தெரியப்படுத்துறேன்.
போனவே அப்படின்னு சொன்னீங்க.
எனக்கெல்லாம் தெரியாது, இப்போ தச்சமரா தான் தெரியும்.
ஃபஸ்ட்டு முந்தின நாள் வந்து நைட்டில் நைட்டில் சொல்லிவிட்டு போயிடுறீங்க.
அவர் சொல்லி ரெண்டு நாளாக ஆச்சு. அவர் சொல்லாமே விட்டுட்டு நைட்டு நான் அடித்தோன்னே அப்புறம் தான் சொன்னேன்.
இப்போ நம்ம பஞ்சாயத்தில் எத்தனை ஓட்டுநர் இருக்குது, எத்தனை வாக்காளர் இருக்காங்க சொல்லுங்கள்?
இப்போ தானே வந்திருக்கேன், வாக்காளர்லாம் இன்னும் தெரியாது எனக்கு. நான் வந்து நாலு மாதம் தானே ஆகுது.
ஒரு இருபது பேர் தான் இருக்கும். இதை வச்சு எப்போவுமே மீட்டிங்கை முடிச்சு விட்றீங்க.
நம்ம சொல்லிடுறோம், வராட்ட நம்ம என்னது. சரி சொல்லுங்கள். ஆ சரி, நம்ம மைக்.
இல்லை, ஏழு நாளைக்கு முன்னாடி தெரியப்படுத்தணும்ல. தெ- தெரியப்படுத்திட்டு வந்துடுவாங்கல்ல எல்லாருமே.
இந்த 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 அந்த கூட்டத்தில்
சரி சரி,
ரெண்டாவது வந்து
இருக்கேன்.
எல்லா ஊர்லேயும் சொல்லிடுறோம்.
இப்போ இளஞ்சமுள்ளுமே பூக்குளத்துலையுமே கிராம சபை கூட்டம் நடத்துகிறீங்க.
இந்த இது
ஆமாம்,
இது என்ன கூட்டம்?
வீரம்புல்ல ஒரு டைம் நடத்தணும்.
சரி, நான் அடுத்து போடுறேன்.
கிராம சபை கூட்டத்தில் இருக்கேன். கிராம சபை கூட்டம் நம்ம பஞ்சாயத்தில் தான், ஊருக்கு ஆஃபீஸில்.
அடுத்து தூய்மை பாரத இயக்கம். தூய்மை பாரத இயக்கம் ஓடிய
ம்
இந்த இங்கே இருக்கு, பள்ளிக்கூடத்தில் உட்காந்துருக்கேன்.
பஞ்ச தொழிலாளர் தின துறை, அவ்வளோதான்.
இந்த வாரம் இந்த வாரம்
இப்போ வாசிக்க இப்போ எழுதுனது கூடுதல் பொருள், அதை வாசிக்கிட்டு ஆ.
ம் பஸ் தான்.
இளஞ்சமூர் ஊராட்சி இளஞ்சமூர் காவல் நிலையம் அருகில் உள்ள சவர் தண்ணீர் மோட்டார் புதிதாக வாங்க மன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. இளஞ்சமூர் ஊராட்சி இளஞ்சமூர் பள்ளிக்கூடம் தெரு, இந்திரா நகர் அருந்ததியர் காலனி, காலனின்னு சொல்லக்கூடாது, அருந்ததியர் தெருவில் புதிதாக பைப்லைன் விரிவாக்கம் செய்து பழுது பார்க்கவும் மன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. இளஞ்சமூர் ஊராட்சி
தண்ணி நல்ல தண்ணி வராதுண்ணா.
இளஞ்சமூர் ஊராட்சி இளஞ்சமூர் பழைய காவல் நிலையம் அருகில் உள்ள மின் மாற்றி பழுது ஏற்பட்டுள்ளது. அதனை சரி செய்ய மன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. இளஞ்சமூர் ஊராட்சி இளஞ்சமூர் கிராமத்தில் மெயின் ரோடு முதல் சோனியா கோயில் மடை வரை ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருவாய்த்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க மன்றத்தில் பெறப்பட்டது. இளஞ்சமூர் ஊராட்சி பூக்குளம் முனியசாமி டீக்கடை வீடு முதல் கண்மாக்கரை வரை புதிதாக மின் கம்பம் நட நடவடிக்கை எடுக்க மன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது.
நம்மளுக்கு அந்த ஆக்கிரமிப்பு வார்த்தை இல்லைல்ல.
இளஞ்சமூர் ஊராட்சி பூக்குளம் கிராமத்தில் புதிதாக கே கே வீடு வழங்கும் திட்டத்தில் Kanchanadevi Sethuramalingam Ravi Kanchanadevi wife of Sethuramalingam Ravi son of Sundarraj Murugandi son of Muthusamy. வேறு யாரும் சொல்கிறா இருந்தால் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
இல்லை ம்
ஆக்கிரமிப்பு சொல்லுங்கள். ஆக்கிரமிப்பு சொல்லுங்கள்.
நீங்கள் எதுவும் இருக்கீங்களா?
கேட்கல.
நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லுங்கள்.
ஆக்கிரமிப்பு எடுக்கணுன்றீங்களா?
வேறு என்ன எது?
சொல்லுங்கள். ஆக்கிரமிப்பு எடுக்கணுன்றீங்களாம்மா?
ஆமாம், அந்த அது அதைத்தான்
சொல்லுங்கள்.
எது
ஊர் நீ ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்றாரு.
எழுதுவா?
ம்
அது இந்த ரோடு ஃபுல்லாமே எனக்கு தானே வேணும். இந்த ஆக்கிரமிப்பு ஊரில் ஃபுல்லாகவே பொதுவில் எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
யாரு? கோயில் அப்பா பேர் தான் போடுவாங்க.
அண்ணே அண்ணே, நம்ம ஊரில் வந்து ஊர்ணி ஆக்கிரமிப்பு, சாலை ஆக்கிரமிப்பு ரெண்டையும் எழுதுங்க.
ஊரில் உள்ள ஆக்கிரமிப்பு
இது இல்லையே, அது வச்சுக்கோங்க.
ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுங்க.
ஊருன்னு எந்த ஊர்?
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு ஊராக எழுதுங்க.
இடம்
இப்போ ஊருக்கு மேற்கே உள்ளது ஒன்றாவது ஊரணி, ரெண்டாவது ஊரணி, மூணாவது ஊரணி இருக்கு இல்லையா?
மூணாவது
மூணாவது ஊரணி, நாலாவது ஊரணி, இப்போ வரிசையாக இருக்கு இல்லையா? ஊருக்கு மேற்கு பக்கம் உள்ள ஊரணி.
அந்த ஊர்.
குயவன் ஊரணி.
சர்ச்சு கோயிலுக்கு மேற்கேன்னு போட்டு அரிசியா நம்பரை போடுங்க.
ஆமாம்.
ஆமாம், கோயிலுக்கு மேற்கு.
ம்.
அது நம்ம கிணறு இருக்கிறது நயந்தனந்த கம்மா கோயில்.
அண்ணே, ஊருக்கு மேற்கே உள்ளது ஆரம்ப காலங்களில் வீரநேந்தல் கம்மாயின்னு இருந்தது. வீரநேந்தல் கம்மாய்.
வீரநேந்தலா?
ஆமாம், வீரநேந்தல்.
அம்மா பேர் என்ன?
அதோட அளவு வந்துண்ணே ஒம்பது ஏக்கர் எண்பது சென்ட் இருந்தது.
அடுத்து
சரி, கிழக்கே ஊருக்கும் கிழக்கே களி ஊரணி, களி ஊரணி, கழிவு ஊரணி
அடுத்து வேற களி களி
சரக்கு தட்டி விட்டா உடனே ஆர்டர் வாங்கி எல்லாம் பைசா தான்,
ஊருக்கும் கிழக்கு பக்கம் உள்ளது.
எல்லாம் காசு தான்.
சா சாலை ஒரு ஆக்கிரமிப்பு பூரா எடுக்கணும்ண்ணே.
போக்குவரத்து பூரா ஊருக்குள்ள பூரா சாலை போக்குவரத்து பூரா ஆக்கிரமிப்பு தான். நடந்து கூட போக முடியல, அவ்வளவு ஆக்கிரமிப்பு.
தெருவும் போடுங்க.
அனைத்து
அப்படி போடுறது நல்லது.
வீரமல் கிராமத்தில் உள்ள அனைத்து தெருக்களும் அப்படின்னு போடுங்க.
அனைத்து இடங்களும் போட்டால் போதும்.
கிராமத்தில் பொது பாத்ரூமுக்கு கழி கழிப்பிடம் கிடையாது.
சொல்லுங்க.
இருக்கா?
கழிப்பிடத்தில் எழுது, கழிப்பிடம்
அப்படி
இருக்கா?
இல்லைன்னு இல்லை.
இல்லை.
இபி இதில் மினிஸ்டர்.
சார், அந்த நோட்டு வந்து இப்போ ரப் நோட்டா இல்லை தீர்மான நோட்டா?
தீர்மான நோட்டு.
காமிங்க, கொண்டாங்க பார்ப்போம்.